ஸ்ரீ கிருஷ்ணர் தன் தாய் யசோதாவின் புடவையை கையில் பிடித்துக் கொண்டு தன் கால்களை தரையில் தட்டி கண்ணீருடன் சொன்னார். யசோதா மாதா, யசோதா மாதா, நான் உன் மடியில் இருக்க வேண்டும், நான் உன் மடியில் இருக்க வேண்டும் என்று அடம் பிடித்து அமருகின்றார். நாரத முனிவர் அந்த லீலையெல்லாம் பார்த்து கொண்டிருந்தார். அவர் கூறுகின்றார், ஐயோ மையா, நான் எப்படி உன்னை பார்த்து பொறாமைப்படாமல் இருக்க முடியும்? பெரிய பெரிய யோகிகளும் அவரை காண தவமும் பிரம்மதேவனும் பெரிய பெரிய தேவர்களும் தேவிகளும் அவருக்கு சேவை செய்ய துடிக்கிறார்களோ, அந்த உன்னத பெருமான் உன் மடியில் இருக்குமாறு அழுகின்றாரே. நான் எல்லா சாஸ்திரங்களையும் படித்திருக்கின்றேன், ஆனால் நீங்கள் எந்த சாஸ்திரத்தை படித்தீர்கள்? ஓ தேவி, அந்த பரபிரம்மம் உனது சேவகன், இது முற்றிலும் உண்மை. அன்பே கடவுளை வெல்ல ஒரே வழி, நாராயணா நாராயணா என்றார். ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகின்றார், எனது பெயர்களை எவர் உச்சரிக்கின்றார்களோ அவர்களின் எண்ணங்களிலும் என்னை நெருக்கமாக வைத்திருக்கும் என்னுடைய பக்தர்களுக்கும் நான் அடிமையாகி விடுகின்றேன். ஆம், இது உண்மைதான். யசோதா மாதா பரிதாபப்பட்டு அவரை மடியில் வைத்துக் கொண்டார். மிகுந்த அன்புடன் அவனது ஆடைகளை மாற்றி அவனுக்கு பிடித்தமான மயிலிறகும் பீதாம்பரமும் புல்லாங்குழல் போன்றவற்றால் அவனை அலங்கரிக்க தொடங்கினாள். அவள் அவனை பார்த்து, என் கண்ணனின் பிரகாசம் மிகவும் இயற்கைக்கு மாறானது என்று கூறிவிட்டு அவன் முகத்தில் காஜலை தடவினாள். பிறகு வெளியில் சென்று விளையாடச் சொன்னாள். ஸ்ரீ கிருஷ்ணர் தனது தாயிடமிருந்து எவ்வளவு அன்பை பெற்றதற்காக மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றார். அதனால்தான் துள்ளி குதித்துக் கொண்டு ஓடுகின்றார். அங்கே பல கோபிகைகள் இருந்தார்கள். இந்த கோபிகைகள் அவரை பார்த்தால் எப்போதும் ஒரு காரணத்தை கண்டுபிடிப்பார்கள். இப்போது அங்கு கண்கள் ஒன்றுடன் ஒன்று சந்தித்தன. வழக்கம் போல் கோபி சுயநினைவை இழந்தாள். தலையில் தண்ணீர் நிரப்பப்பட்ட பானை கீழே விழுந்து சேறு உருவானது. உண்மையில் அந்த ஸ்ரீ கிருஷ்ணனின் அந்த கடவுளின் எண்ணம் அவளுடைய தாமரை பாதங்களில் இருந்து தூசியை பெறுவதாக இருந்தது. பக்தர்கள் எப்படி கடவுளின் தாமரை பாதங்களின் தூசியை பெற விரும்புகின்றாரோ அதுபோல கடவுளும் பக்தர்களின் பாதத்தூளை பெற விரும்புகின்றார். அவர் சேற்றை நோக்கி வந்து அதனுடன் விளையாடத் தொடங்கினார். ஸ்ரீ கிருஷ்ணர் அங்கே விளையாடி கொண்டிருக்கும் பொழுது யசோதா மாதா தன் மீது பழி சுமத்தலாம் என்று நினைத்து கோபியர்கள் அங்கிருந்து கிளம்பினார்கள்.
சிறிது நேரம் கழித்து யசோதா மாதா வந்தாள். அவளுடைய கண்ணன் இப்போது சேற்றால் அலங்காரம் செய்யப்படுவதை பார்த்தாள். யசோதா மாதா கோபமடைந்து அவனை பிடித்துக் கொண்டாள். பிறகு சொல்கின்றார், சற்று முன் தானே நான் உன்னை பீதாம்பரத்தாலும் மயிலிறகாலும் அலங்காரம் செய்தேன். இப்போது உன் நிலை? மீண்டும் நான் உன்னுடைய ஆடையை மாற்றுவேன், மீண்டும் உன்னை அழகுபடுத்துவேன் என்று கூறி உள்ளே அழைத்துச் சென்றாள். ஓ கண்ணா, நீ உன் முந்தைய ஜென்மத்தில் பன்றியா என்ன? சேற்றுடன் விளையாடுகின்றாய், சேற்றை உண்ணுகின்றாய். உன் முற்பிறவியில் நீ பன்றியாக இருந்திருக்க வேண்டும். ஸ்ரீ கிருஷ்ணர் இதை கேட்டு முகத்தை மறைத்து சிரித்தார். அவர் நினைத்தார், என் மையா ஒரு மாமேதை. நான் பன்றியின் முகத்துடன் வராக அவதாரத்தை எடுத்தேன். அது அவளுக்கு எப்படி தெரிந்தது? மையாவுக்கு இன்னும் கோபம் வரலாம் என்று முகத்தை மறைத்து சிரித்தார். யசோதா மாதா அவனை தன் வீட்டிற்குள் அழைத்துச் சென்று குளிப்பாட்டி உடை மாற்றி இனி வெளியே வந்து விளையாடாதே என்று எச்சரிக்கையும் செய்தாள். வெளியே கோபியர்கள் குழு, நந்தாராணி, நந்தாராணி, தயவு செய்து வெளியே வாருங்கள் என்றார்கள். யசோதா மாதா விரஜாவின் ராணி அல்லவா? கிரீடத்தை அணிந்து கொண்டு வராண்டாவில் அமர்ந்தாள். கோபியர்கள் கூறினார்கள், நந்தாராணி, உன் கண்ணன் ஒரு அழிவை உருவாக்குகின்றான். யசோதா மாதா கேட்கின்றார், என்ன நடந்தது? அவர் என்ன செய்தார்? கோபியர்கள், உங்கள் கண்ணன் ஒரு குறும்புக்காரன். மாடுகள் மேய்ச்சலுக்கு பிறகு திரும்பி வந்து நாங்கள் குச்சியில் மாடுகளை கட்டத் தொடங்கும் பொழுது அவர் ஓடிச் சென்று அவற்றை அவிழ்த்து விடுகின்றார். பின்னர் அவை தலைமறைவாக ஓடிவிடுகிறது. நாங்கள் எல்லோரும் சென்று அவற்றை மீட்டெடுக்க வேண்டும். இதற்கிடையில் முழு இருட்டாகிவிடும். யசோதா மாதா கூறுகின்றார், அவன் குறும்பு செய்தால் அவன் குழந்தை. குழந்தைகள் குறும்பு செய்யவில்லை என்றால் யார் செய்வார்கள்? நீதான் அவனை திட்ட வேண்டும். பிறகு அவர் இதுபோல் நடந்து கொள்வதை நிறுத்துவார். கோபியர்கள் யசோதா மாதாவிடம், உங்களுக்கு தெரியும் யசோதா மாதா, நாங்கள் அவரை திட்ட வேண்டும் என்று நினைக்கின்றோம். ஆனால் நாங்கள் அதை செய்யும் பொழுது அவர் எங்களை பார்த்து சிரிக்க தொடங்குகின்றார். அவருடைய புன்னகையில் ஏதோ மந்திரம் இருக்கின்றது. அவருடைய புன்னகை முகத்தை பார்த்து நாங்களும் திரும்ப சிரிக்கின்றோம். அதற்கு யசோதா மாதா கூறுகின்றார், பிரச்சனை உங்களுடையது. ஒரு குழந்தை தவறு செய்த பிறகு நீங்கள் அதை பார்த்து சிரிக்கின்றீர்கள், நீங்கள் அவரை கெடுக்கின்றீர்கள் என்று கூறினார். கோபியர்கள், மாயா, உன் கண்ணனுக்கு இன்னொரு கெட்ட பழக்கமும் வந்துவிட்டது. யசோதா மாதா கேட்கின்றார், என்ன அது என்று. உன் கண்ணன் இப்பொழுதெல்லாம் திருட ஆரம்பித்து விட்டான். யசோதா மாதா கேட்கின்றார், திருட ஆரம்பித்தாரா? உன் வீட்டில் வந்து அவன் திருடுவதற்கு என் வீட்டில் ஏதாவது குறை இருக்கிறதா? அவர் என்ன திருடுகின்றார்? தட்டுகள், கரண்டிகள்?
அதற்கு கோபியர்கள், இல்லை மாயா, அவனது கண்கள் மிகவும் கவர்ச்சிகரமான விஷயத்தில் நிலைத்திருக்கின்றன. எங்கள் வீட்டில் வந்து வெண்ணையை திருடுகின்றார். யசோதா மாதா கூறுகின்றார், அப்படியா? என் வீட்டில் வெண்ணெய்க்கு குறைவில்லை. அவன் எதை திருடினாலும் அதை என் வீட்டிற்கு வந்து எடுத்து விடு என்றார். அதற்கு கோபியர்கள் சொன்னார்கள், வெண்ணையாக இருந்தால் நாங்கள் அதை தாங்குவோம், ஆனால் அவர் பானையும் உடைக்கின்றார். அதற்கு யசோதா மாதா கூறுகின்றார், எனவே ஒரு காரியம் செய்யுங்கள், வெண்ணையை எடுத்து கூரையில் தொங்க விடுங்கள். அதற்கு கோபியர்கள், நாங்களும் அதை முயற்சி செய்தோம், ஆனால் உன் கண்ணன் வெண்ணையை திருட தனது நண்பர்களுடன் வந்து ஒரு சிறிய மலையை உருவாக்கி அதன் மீது ஏறி ஒரு துளையை உருவாக்குகின்றார். பிறகு அவர்கள் அனைவரும் அதை சாப்பிடுவார்கள். அதற்கு யசோதா மாதா, பிறகு ஒரு காரியம் செய்யுங்கள், புளிப்பு மோறு போடுங்கள் என்றாள். அதற்கு கோபியர்கள், நாங்கள் அதையும் முயற்சி செய்கின்றோம், ஆனால் உங்கள் கண்ணன் கண்டுபிடித்து விடுகின்றான். அங்கே வெண்ணெய் இல்லை என்று கூறுகின்றார். உங்கள் கண்ணன் ஒரு அந்தர்யாமி போல் தெரிகின்றது, அவர் எல்லாவற்றையும் பற்றி அறிந்திருக்கின்றார். அதற்கு யசோதா மாதா, அப்படியானால் ஒரு காரியம் செய், உன் குடிசையை முழுவதுமாக இருட்டடி, அவர் பார்க்க முடியாது, அதனால் அவரால் திருடவும் முடியாது. அதற்கு கோபியர்கள் சொன்னார்கள், நாங்களும் அப்படித்தான் செய்கின்றோம், ஆனால் அவரது உடலில் உள்ள நகைகள் வெளியே பிரகாசம் செய்கின்றன, இதனால் அவரால் பார்க்க முடிகின்றது. அதற்கு யசோதா மாதா கூறுகின்றாள், அப்படியானால் நான் நகைகளை வெளியே எடுத்து விடுகின்றேன் என்றார். அதற்கு கோபியர்கள் கூறினார்கள், இல்லை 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 யசோதா மாதா, இல்லை இல்லை, உன் கண்ணனிடம் அப்படி செய்யாதீர்கள். பாருங்கள் யசோதா மாதா, அவனின் நோக்கம் எங்களை அவர் தொந்தரவு செய்வதற்கில்லை. ஆனால் நாங்கள் எல்லோரும் அவன் வெண்ணெய் திருடி தின்னும் பொழுது அவன் முகத்தில் வழியும் வெண்ணையை கண்டு அவரை கிண்டல் செய்வதாகும். பிறகு கோபியர்கள் எல்லோரும் பேசிக்கொண்டார்கள். கோபியர்களே, ஸ்ரீ கிருஷ்ணரை நினைத்து வெண்ணெய் பிசையும் பொழுது சியாம் சுந்தர் அதை சாப்பிடுவாராம். மேலும் நாம் அப்படி இருந்தால்தான் அவரை நாம் நேசிக்க முடியும் என்று அவர்களுக்குள் பேசிக்கொண்டார்கள். ஆம், ஸ்ரீ கிருஷ்ணர் அவர்களின் ஆன்மாவாக ஆகிவிட்டார். இதை கேட்ட யசோதா மாதா, அப்படியானால் நான் என்ன செய்ய முடியும், தயவு செய்து கூறுங்கள் என்றார். தன் கண்ணனின் முகத்தை பார்த்து சொன்னாள், கண்ணா, நீ திருடுகிறாயா என்று கேட்டார். அப்போது அவன் முகம் அப்பாவி போல் இருந்தது. என் மகன் ஒரு அப்பாவி என்றாள். அதற்கு கோபியர்கள், முகத்தை பார்த்தாலே அப்பாவியாகத்தான் தெரிகிறது, ஆனால் இந்த சோதி சாஸ்திரங்கள் திருடுவதற்கான புத்தகம் அனைத்தும் அவர் எழுதியதாக நாங்கள் நினைக்கின்றோம் என்றார்கள்.
அதற்கு யசோதா மாதா கூறினார்கள், நீங்கள் அனைவரும் ஸ்ரீ நாராயணனிடம் எனக்கு குழந்தை பிறக்கும்படி வேண்டிக் கொண்டீர்கள். இப்போது ஸ்ரீ நாராயணனின் அருளால் அவர் வந்திருக்கின்றார். இருப்பினும் அவரை ஏற்றுக்கொண்டு மன்னியுங்கள் என்றார். கோபியர்கள் ஸ்ரீ கிருஷ்ணா கோபாலா என்று கூறிவிட்டு சரி என்று யசோதா மாதாவிடம் சொல்லிவிட்டு திரும்பினார்கள். ஜெய் ஸ்ரீ கோபாலா, ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா.